காய்ஸ்,
ஹாய் காய்ஸ், வாங்கம்மா பார்க்கலாம்.
என்ன பார்க்க போறீங்க?
இன்னைக்கு மசால் வடை செய்வது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
வாங்க. இப்போ அதுக்கு தேவையானது கடலைப்பருப்பு. உங்களுக்கு தேவையானது ஊற வச்சுக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு எடுத்தாச்சு.
தண்ணி ஊற்றிக்கலாம்.
அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி ஒரு 1 ஹவர் இல்லை ஒரு 2 ஹவர்ஸ் ஊற வச்சா போதும். 1 ஹவர்ல ஊறிடும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா 1 ஹவர்லேயே போதும். அதுக்கப்புறம் ஊறணும் ரொம்ப நேரம் அவசியம் இல்லை. 1 ஹவர் ஊறிச்சுன்னா அதுக்கப்புறம் ரொம்ப ஈஸியாக சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா டீ கடையிலோட டேஸ்ட்டாக சூப்பராக அல்டிமேட்டாக இருக்கும் இந்த வடை.
மசால் வடை.
மசால் வடை செய்வது பார்க்கலாம். இது ஊறட்டும்.
கார வடைன்னு கூட சொல்லுவாங்க.
3 ஹவர்ஸ் பேக் கடலைப்பருப்பு ஊறினது பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மிக்சி ஜாருக்கு வந்து சேர்த்துக்குவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்கக்கூடாது. நான் ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி தான் வந்து இருக்கணும், தண்ணி வந்து இருக்கக்கூடாது. 2 டைமாக போட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடலைப்பருப்பு வந்து இதை சேர்த்தாச்சு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூண்டு வந்து நான் வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து அந்த தோல் வந்து இது பண்ணக்கூடாது, வாஷ் பண்ணியிருக்கனால.
ஏன் அப்படியே போடணும்?
இல்லை வடைக்கு வந்து அப்படி தான் போடணும். மசாலா வடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் பூண்டு நல்லா இருக்கணும். அதுக்கப்புறம் இஞ்சி அதுவும் வந்து இந்த மேலே இருக்கிற தோல் வந்து எடுக்கக்கூடாது. வாஷ் பண்ணிட்டேன். வாஷ் பண்ணிட்டு பொடிசாக கட் பண்ணி வச்சிருக்கேன். தேவையான அளவுக்கு கல் உப்பு. இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா அரைச்சிட்டு வந்துடலாம். பெருங்காயம் அது வாங்கிட்டு வந்து டிடி பெருங்காயம் தான் வந்து வாங்கிட்டோம். எப்போ எல்ஜி வாங்குவோம், அதில் டிடி பெருங்காயம், இது ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணியாச்சு. பெருங்காயம் உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் வந்து பெருங்காயத்தை வந்து சேர்த்துக்குங்க, அது உங்களோட விருப்பம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குறை குறை தான் அரைச்சிருக்கணும். ரொம்ப தண்ணியெல்லாம் வந்து இருக்கக்கூடாது. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கணும். புதினா வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூடவே நான் சேர்ப்போம். அதுக்கப்புறம் க்ரீன் சில்லி, பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை வந்து பொடிசாக கட் பண்ண கருவேப்பிலை வந்து பார்த்தீங்கன்னா பொடி பொடிசாக தான் வந்து கட் பண்ணிக்கணுமே. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் சாப்பிடும்போது அந்த ஃப்ளவரோட சாப்பிட. அதுக்கப்புறம் கொத்தமல்லி, இது வந்து லெமன் ரைஸ் கொஞ்சம் இருக்கட்டும். கொத்தமல்லி கொஞ்சம் போட்டாச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்மளுக்கு வந்து அந்த டைட்டாக இருக்கணும். வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டைட்டாக இருக்கக்கூடாது, ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா லூஸாக இருக்கக்கூடாது. வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி இருந்தால் தான் அந்த லூஸாக அந்த வந்து வரும். இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து இப்படி தான் இருக்கணும். இந்த மாதிரி ஒரு கரெக்டான பதமாக இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாத்தையும் இது மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
கோல்டு ஆயில் அடுப்பு ஆன் பண்ணியாச்சு. நான்ஸ்டிக் ஃபேன் வச்சுருக்கேன் நான். உங்களோட விருப்பம், நீங்கள் வந்து என்ன பாத்திரமாவது எண்ணெய் வந்து ஒரு வடை சுட்டு எடுக்கிறதுக்காக ஸ்டீல் பாத்திரம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பால்ஸாக வந்து நம்ம வந்து உருட்டி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி பால் வந்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் மிச்சம் இருக்குது போதும். நாங்கள் இப்போதைக்கு லெமன் ரைஸ் சாப்பிட்றதுக்காக நான் வடை செஞ்சுருக்கேன். அதுக்கப்புறம் இது வந்து இப்போச்சும் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இட்லி தோசை செய்யும்போது கூட சாப்பிட்டுக்கலாம். இது வந்து நான் செஞ்சு இந்த மாதிரி வந்து எடுத்து வச்சுருவேன் ஒரு பாக்ஸில் போட்டு. ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா நம்ம தேவையாக இருக்கும்போது வடை செஞ்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப இந்த மாதிரி பாலாக இருக்கிறத, இப்போ இந்த மாதிரி பாலாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி நம்ம ப்ரெஸ் பண்ணிக்கலாம். ப்ரெஸ் பண்ணிவிட்டு நம்மளுக்கு எந்த கட்லெட் மாதிரி வேணும்னாலும் பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் அந்த ஃபேட்டை வந்து ரிலீஸ் பண்ணுற மாதிரி வந்து பண்ணிக்கிறேன். சைட்லலாம் வந்து பார்த்திங்கன்னா இப்படி. இப்போ வந்து இது வந்து பார்த்திங்கன்னா ஹை ஃப்ளேம் இருக்குது.
இதுக்கு பேர் என்ன, கரம் மசாலாவா?
இப்போ வந்து ஹை ஃப்ளேமில் வந்து போடக்கூடாது, ஸ்லோ பண்ணிவிட்டு இப்போ வந்து அப்படியே சேர்த்துக்கலாம். போடும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஹை ஃப்ளேம் தான் வந்து ஆயில் இருந்துச்சுன்னா பிரிஞ்சிரும். அது இல்லாமல் வந்து உடனே வந்து கருகிடும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் ஒருத்தர் இருக்காங்க வடை செய்கிறவங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா வடை செய்ய சொன்னால் கட்லேட் பண்ணுவாங்க.
ம்.
அதனால் எனக்கு வந்து
அப்போ நீ கட்லெட் பண்ண சொல்லணும், அவங்க வடை பண்ணுவாங்க.
சொல்லி பார்த்துட்டேன்.
ஆ.
இந்த ஷேப் தான் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபேட்டாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஷேப்பை தான் வந்து சேர்த்துக்குவோம்.
ம்.
நல்லா மேலே கிறிஸ்பியாக இருக்கிற மாதிரியும் உள்ளே சாஃப்டாக இருக்கிற மாதிரியும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து செஞ்சுக்கணும். இப்போ வந்து ஹை ஃப்ளேம் பண்ணிக்கலாம். ரெண்டு பக்கமும் நம்ம வந்து திருப்பி விட்டாச்சு. இந்த பார்த்திங்கன்னா ரெண்டு சைடும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து வேகணும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் நம்மளுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த கருவேப்பிலோடைய ஸ்மெல்லு, புதினா வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் மசாலா வடையில் வந்து டேஸ்ட்டு ரொம்ப அல்டிமேட்டாக கொடுக்கும். இது கூட வேர்க்கடலை சட்னி இல்லை கார சட்னி சாப்பிட்லாம். நான் வந்து லெமன் ரைஸ் செஞ்சதுனால நான் எதுவும் இதுக்காக வைக்கல. ஏன்னா லெமன் ரைஸ்க்கு வந்து இந்த மாதிரி வடை சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். வடை, பக்கோடா இதுதான் எங்களுடைய ஃபேவரெட்டு. எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா லெமன் ரைஸ் வந்து செஞ்சாங்கன்னா வடை, பக்கோடா இல்லைனா வந்து உருளைக்கிழங்கு வந்து செய்வாங்க. பொட்டேட்டோ வந்து பார்த்திங்கன்னா அது வந்து கரம் மசாலா போட்டு செய்வாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் வந்து சாப்பிட்றதுக்கு.
எனக்கு பிடிச்ச காம்பினேஷன் இது.
உனக்கு எல்லாருக்குமே சில பேருக்கு வந்து பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. அதுக்காக வந்து என்ன பண்ண முடியும்? உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா எங்கள் வீட்டில் வந்து இதுதான் டிஃபனுக்கெலாம் எங்களுக்கு வந்து கொடுத்து விடுவாங்க எங்கள் அம்மா ஸ்கூல் போகும்போதெல்லாம். மேக்ஸிமம் இது வந்து பார்த்திங்கன்னா அந்த சனிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் செய்வாங்க. இப்போ வந்து குக் ஆகிடுச்சு.
ம்.
இப்போ நம்ம வந்து பிளேட்டுக்கு வந்து மாற்றிக்கலாம். இப்போ இந்த மாதிரி தான் நம்மளுக்கு வந்து வடை இருக்கும். செம்ம ஸ்மெல். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து கிறிஸ்பியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, உள்ளே சாஃப்டாக இருக்கும். இப்போ போடுங்க, சவுண்டு கேட்கும். இந்த மாதிரி நம்மளுக்கு சவுண்டு வந்து கேட்கணும். அப்போ வந்து கரெக்டாக குக் ஆகிருக்கும். இது வந்து பார்த்து நம்ம வந்து மாற்றியாச்சு. இந்த ஒரு வடை இருக்குது, இந்த பேலன்ஸ் வந்து போட்டுடலாம். ஏன்னா நான் அது அப்புறமா சாப்பிட்டுக்கலாம். இப்போதைக்கு வடை வந்து லஞ்சுக்கு வந்து போதும். இதுவே எக்ஸ்ட்ரா ஆகிடும். இது வந்து எக்ஸ்ட்ரா ஆகிடுச்சுன்னா வடைக்கறி கூட வைக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். எங்கள் அம்மா வந்து இந்த மாதிரி மீந்துச்சுன்னா என்ன பண்ணுவாங்க, உடனே வந்து வடைக்கறி வைப்பாங்க. வடைக்கறி வச்சுட்டு பூரி செய்வாங்க, அல்டிமேட்டாக இருக்கும்.
ம்.
அப்புறம் உடனே உங்களுடைய ஃபேவரட்டு வடகறியும் பூரி வந்து ரொம்ப ஃபேவரட்டு உங்களுடைய இது. ஆனால் எனக்கு பூரிலாம் அவ்வளோ வந்து பிடிக்காது. இந்த ஆயில் ஃபுட்டே வந்து நான் சாப்பிட மாட்டேன். இப்போ தான் வந்து பழகிட்டேன். ஏன்னா வந்து சாப்பிட வந்து அதுக்கு முன்னாடி சாப்பிடவே மாட்டேன் நான் ஆயில் ஃபுட்டெல்லாம். இந்த பஜ்ஜி போண்டா அதெல்லாம் சாப்பிட மாட்டேன். வடை வந்து பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ வந்து டேஸ்ட்டுக்கு வந்து பார்த்துருவோம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இந்த பாருங்கள், நல்லா வந்து சூடாக இருக்குது, கிறிஸ்பியாக இருக்குது. பாருங்கள், இங்கே சாஃப்டாக இருக்கா இல்லையா பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். டேஸ்ட் பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். நல்லா வந்து பார்க்கும்போது மேலெல்லாம் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். டேஸ்ட் வந்து பார்த்துருவோம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சூப்பராக இருக்குது. ரொம்ப சிம்பிள் தான். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து பூண்டெல்லாம் நம்ம வந்து சேர்க்குற விதம் தான் வந்து நல்லா கிறிஸ்பினஸ் வந்து தரும். அதிகமாக வந்து தண்ணி கூட இந்த வடையில் வந்து செய்யும்போது அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்பினஸ் கிடைக்கும். தண்ணி இருந்துச்சுன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மாதிரி ரொம்ப சாஃப்டாக இல்லாமல் ஒரு மாதிரி இதுவாக இருக்கும்.
மெத்து மெத்துன்னு இருக்கும்.
அதனால் அது செட் ஆகாது. இப்போ இந்த வடையும் வந்து அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. செம்ம டேஸ்ட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட்டில் இந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க. சேம் ரெஸ்டாரண்ட் மெத்தட் தான் நம்ம வந்து செஞ்சுருக்கிறோம். இதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நீங்களும் வந்து லெமன் ரைஸ் ரெடி. இது வந்து பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா வந்து போட்டிருக்கேன் இன்றைக்கி. காஞ்ச மிளகா போடுவோம் எப்போ நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா போட்டு லெமன் ரைஸ் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இதை அப்படியே வச்சுக்கலாம். லெமன் ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா லெமன் ரைஸ்க்கு வடை தான் வந்து செஞ்சுருக்கோம். இதுதான் இன்னைக்கு எங்கள் வீட்டில் சிம்பிளான லஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா, லஞ்ச் மெனு வந்து பார்த்தீங்கன்னா மசால் வடை எப்படி செய்வதுன்னு ஃபுல் வீடியோ பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்து நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். இந்த லெமன் ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். இன்னைக்கு எங்கள் வீட்டில் லஞ்ச் இதுதான். உங்கள் வீட்டில் லஞ்ச் மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணுங்கள். மறக்காம சேனல் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.